Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து திங்கக்கிழமைங்க. அது மட்டும் இல்லை, முருகப்பெருமானுக்கு பிறந்த நாள் வைகாசி விசாகம். இன்னைக்கு முருகப்பெருமான் வந்து ஜோதி பிழம்பாக இந்த பூமியில் அவதரித்த நாள். சிவபெருமானோட மறு உருவமாக திகழும் இந்த முருகப்பெருமான் அந்த ஈசனோட நெற்றி கண்ணிலிருந்து தான் அவதாரம் எடுத்தார். முருகப்பெருமானோட பிறந்த நாளை தான் நம்ம வந்து சந்தோஷமாக கொண்டாடுறோம். இன்றைய தினம் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வைகாசி தினத்தன்று முருகப்பெருமானை சந்தோஷப்படுத்த ஒரு அற்புதமான பாடல் வரி இருக்குது. அந்த பாடல் வரி என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் ரொம்ப சந்தோஷமாக இந்த வீடியோவை எடுத்துகிட்ருக்கிறேன்னா அப்படின்னா இல்லைங்க, மனசில் ரொம்ப வலி இருக்குது, ரொம்ப பாரமாக இருக்குங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். கடவுள் ஏன் நல்லவங்களை இவ்வளோ சோதிக்கிறாரு, ஏன் வந்து காப்பாற்ற மாட்டேன்றாரு அப்படின்ற ஒரு ஒரு மன அழுத்தமும் மனசுக்குள்ளே இருக்குங்க. ஒரு மூணு நாளாக சரியாக சமைக்கலை, சரியாக தூங்கலை, எதுவுமே பண்ணலைங்க. வெள்ளிக்கிழமையிலேருந்து நான் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி முருகப்பெருமானோட பிறந்த நாள் அப்படின்றதுனால மனசு ஓரளவுக்கு தேத்திக்கிட்டு இந்த பூஜை பண்ணுறேங்க. இந்த பூஜையில் நான் முருகப்பெருமான் கிட்ட கேட்ட கேட்ட கேள்வி என்னென்னா, ஏன் உனக்கு கண்ணே இல்லையா, ஏன் நல்லவங்களை இப்படி சோதிக்கிற அப்படின்ற கேள்வி தாங்க நான் கேட்டேன். இன்றைக்கி நாள் ஸ்டார்ட் ஆனதுன்னு பார்த்தா எனக்கு காலையிலேயே நாள் ஸ்டார்ட் ஆகலைங்க. நான் எப்போவுமே வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை பண்ணுவேன். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒரு எட்டு ஒன்பது மணிக்குள்ளே பூஜை பண்ணிடுவேங்க. இன்றைக்கி வந்து ஒன்பது மணிக்கு மேலே தான் நான் பூஜையை பண்ண ஆரம்பித்தேங்க. காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு நடந்த ஒரு நிகழ்வு தான் இதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. அது என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ வந்து முருகப்பெருமான் படத்தை நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வைகாசி விசாகம் அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து முருகப்பெருமானுக்கு மயில் இறகு வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டிலே இருந்தது அப்படின்னா அதை சுத்தம் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் லைட்டாக பன்னீர் வச்சு தெளித்து சுத்தம் பண்ணி அதை வந்து எடுத்து வைக்கலாம். முருகப்பெருமானோட வேல் இருக்குது, முருகப்பெருமானோட சிலை இருக்குது அப்படின்னா இன்றைக்கி அபிஷேகம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஆறு அபிஷேகம் ரொம்ப விசேஷங்க. ஆறு அபிஷேகம்லாம் பண்ண முடியல அப்படின்னா ஒரு அபிஷேகம் பால் அபிஷேகம் மட்டுமாவது இன்னைக்கு பண்ணணுங்க. காரணம், இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து பால் குடம் எடுத்துட்டு முருகப்பெருமான் கோவிலுக்கு போவாங்க, காவடி எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா, எல்லா குழந்தைகளுமே வந்து அம்மாவோட வயிற்றுல இருந்து தான் வருவாங்க. ஆனால் முருகப்பெருமான் மட்டும்தான் சிவபெருமானோட நெற்றி கண்ணிலிருந்து வந்தார். அந்த ஒரு வருத்தம் வந்து பார்வதி தேவிக்கு இருக்குமாங்க. அதாவது வந்து பார்வதி தேவி நெருப்பு பொறியிலிருந்து வந்த முருகப்பெருமானுக்கு பால் அப்படின்ற தாய்ப்பால் கொடுத்த ஒரு தினமாகவும் தான் இந்த தினம் பார்க்கப்படுதுங்க. அதனால தான் இன்னைக்கு எந்த அபிஷேகம் பண்ணுறோமோ இல்லையோ பால் அபிஷேகமாவது பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில இருந்தே பக்கத்தில் ஏதாவது பால் குடம் எடுக்கிற மாதிரி முருகர் கோவில் இருந்தது அப்படின்னா பால் குடம் எடுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அந்த மாதிரி வசதி இல்லை அப்படின்றவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, பசும்பாலாக வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. முன்னாடியே சொல்லி வைக்கலாம். இப்போது ஆப்லலாம் கூட வந்து பசும்பால் தனியாகவே விற்கிறாங்க. அது உண்மையாலே பசும்பாலா அப்படின்றது தெரியாதுங்க, அது அவங்களுக்கு தான் வெளிச்சம். அந்த பாலை வாங்கி அப்படியே எதுவுமே கவரில் கொடுக்கக்கூடாதாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற கலச சொம்பு, வெள்ளியாக இருக்கலாம், பித்தளையாக இருக்கலாம், செம்பாக இருக்கலாம், அதில் ஊற்றி அதுக்கு வந்து பட்டை நாமம்லாம் போட்டு அதை பயபக்தியோடு நம்ம கையில் வச்சுட்டு நடந்து போய் தான் வந்து முருகப்பெருமான் கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு பால் கொடுக்கணும். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க, பக்கத்தில் முருகர் கோவிலே இல்லை அப்படின்றவங்க வந்து வீட்லேயே முருகப்பெருமானோட சிலை இருக்குது, வேல் இருக்குது அப்படின்னா அதுக்கு அபிஷேகம் கூட பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து வீட்லேயே தாங்க அபிஷேகம் பண்ணிக்கிறேன், கோவில் கூட போகலை. போகக்கூடிய ஒரு மைண்ட் செட்டே இல்லைங்க. முருகப்பெருமான் கிட்ட வந்து ரொம்ப நிறைய கேள்வி அழுதுகிட்டே தான் நான் இன்றைக்கி அவர்கிட்ட நான் அபிஷேகம் பண்ணும்போதும் சரி, அவருக்கு பூஜை பண்ணும்போதும் சரி, ரொம்ப எளிமையாக தான் வீட்டில் இன்றைக்கி வழிபாடு செஞ்சுக்கிட்டேன். பொதுவாக வந்து ஆறு தீபம் ஏற்றணும், ஆறு நெய்வேத்தியம் வைக்கணும், ஆறு கலர் பூக்களால் இன்றைக்கி வந்து அர்ச்சனை பண்ணுறது, ஆறு கலர் பூக்கள் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து அலங்காரம் பண்ணுறது, இது மாதிரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கு என்ன பூக்கள் கிடைச்சதோ அதை வச்சு தான் எனக்கு அலங்காரம் பண்ணி வீட்டில் இருக்கிற எளிமையான பாலும் பழம் வச்சு தான் நெய்வேத்தியம் வச்சேங்க. வெளியே போயிட்டு வாங்கிட்டு வரணும், கோயிலுக்கு போகணும், இந்த மாதிரிலாம் நிறையவே முன்னாடி யோசனை பண்ணிட்டு இருந்தேன். முருகப்பெருமானோட பிறந்த நாள் வருது, நம்மளுடைய பிறந்த நாளை நம்ம கொண்டாடுறோமோ இல்லையோ, முருகப்பெருமானோட பிறந்த நாளை வருஷம் வருஷம் நான் நல்லாவே கொண்டாடுவேங்க. ஆனால் இந்த வருஷம் என்னால் கொண்டாட முடியாத ஒரு சூழ்நிலை, அதனால் வீட்லேயே எளிமையாக வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. அது என்ன விஷயம், ஏன் இவ்வளோ நான் ஃபீல் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னா, நீங்களும் கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க. என்னென்னா, எங்கள் வீடு கட்டி கொடுத்த பில்டருங்க, அவருக்கு வந்து வயசு வந்து ஒரு முப்பத்தி ஏழு தான் ஆகுது, முப்பத்தி ஏழு முப்பத்தாறு ஆகுதுங்க. அவர் வந்து வெள்ளிக்கிழமை மதியம் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாருங்க. அவர் மட்டும் இல்லை, அவரோட ஒய்ஃபு, குழந்த, ஒன்றரை வயசு குழந்த, மூணு பேரும் வந்து அவர் கட்டின வீட்டுக்கு ரெட்ஹில்ஸில் வந்து கீ கொடுக்கறதுக்காக போயிருக்கார். ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கிறாரு. போய் கீயெல்லாம் கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து அவங்க சாரீ வேஷ்டி சட்டெல்லாம் வச்சு கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது வண்டியில் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சுங்க. அதாவது லாரியில் விட்டுட்டாராம் வண்டியை. அவர் வந்து ஸ்பாட்லேயே இறந்துட்டார். ஒய்ஃபுக்கு வந்து மூளை சாவு அடைஞ்சிட்டாங்க. அவங்கள கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தாங்க. அவங்களும் வந்து நைட் பன்னெண்டரை மணிக்கு இறந்துட்டாங்க. குழந்த வந்து இன்னும் அப்சர்வேஷனில் தான் இருக்குது. குழந்தையும் ரொம்ப சீரியஸாக தாங்க இருக்குது. பெரியவங்களே வந்து இறந்துட்டாங்க. குழந்த வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் டைம் கொடுத்துருக்குறாங்க. நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்து தான் நாங்கள் எதுவுமே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுதான் கேட்டேன். அவர் வந்து எல்லாருமே ப்ரே பண்ணிக்கலாங்க அந்த குழந்தைக்காக வேண்டி, நல்லபடியாக அந்த குழந்தை வந்து சரியாகி வரணும். எனக்கு அது சொல்லும் போதே கண்ணு கலங்குதுங்க. எனக்கு ரொம்ப நல்ல பையன் அவர், அந்த பொண்ணும் சரி, ரொம்ப ரொம்ப நல்லவங்க. கடவுள் ஏன் இப்படி சோதிக்கணும்? ஏதாவது ஒரு விதத்தில் அவங்கள காப்பாற்றிருக்கலாம்ல.
அவர் வந்து ரொம்ப சாமி பக்திங்க. குறிப்பாக வந்து அவர் வந்து பெருமாள் பக்தர். மாதம் மாதம் திருப்பதிக்கு போயிடுவார். எங்களுக்கு வேலை செஞ்சிட்ருக்கும்போது கூட ஏதாவது முக்கியமான வேலையாக இருந்தால் கூட அதை வந்து ரெண்டு மூணு நாள் ஸ்கிப் பண்ணிவிட்டு திருப்பதிக்கு போயிட்டு வருவார். ஸ்டேட்டஸ் போட்டு வச்சுருப்பார், இன்சைட் திருப்பதி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி மாதம் மாதம் திருப்பதிக்கு போவார். வருஷம் வருஷம் சபரிமலைக்கு போவார். இந்த மாதிரி கோவிலுக்கு அடிக்கடிக்கு போயிட்டு, குறிப்பாக சொல்லப்போனால் பெருமாளோட அதிதீவிர பக்தர். அவருக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தைகள். ஒரு குழந்தை வந்து நாலாவது படிக்கிறா. அவளை ஸ்கூலுக்கு அமுச்சிட்டு தான் இவங்க வந்து போயிருக்காங்க ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனுக்கு. போயிட்டு வரும்போது இந்த மாதிரி நடந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் என் லைஃப்பில் நடந்திருக்கு. அதிலிருந்து நான் கொஞ்சம் வெளியே வந்தேங்க. ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நானும் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்து மன அழுத்தத்துலேருந்து இப்போ தான் கொஞ்சம் வெளியே வந்தேன். அதுக்குள்ளே இந்த மாதிரியான விஷயம். இவர் வந்து எங்களுக்கு பில்டிங் கட் கட்டி கொடுத்த பில்டர் மட்டும் கிடையாதுங்க. சின்ன வயசுலேருந்தே க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதாவது அவங்க வீட்டுக்கு நாங்கள் போகிறது, எங்கள் வீட்டுக்கு அவங்க வர்றது, அந்த மாதிரி இருந்து பழகுன ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்டு. அந்த பொண்ணு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல டைப்புங்க. எல்லார்கிட்டையும் நல்லா பேசுகிற அந்த ஒரு டைப்பு, நல்ல குணம். ஆனால் இவங்களை ஏன் காப்பாற்றாத போயிட்டாங்க கடவுள்? அந்த பெருமாள் கூட ஏன் காப்பாற்றலை? இப்போ என் வீட்டில் இருக்கிறவர் கேட்குறார், நீயும் சாமியை விழுந்து விழுந்து கும்பிடுற, உனக்கும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அந்த கடவுள் எங்கே போனார்? அதே போல் அவரும் ரொம்ப சாமி கும்பிட்றவர் தான். அவர் ஏதாவது ஒரு விதத்தில் காப்பாற்றிருக்கலாமே. இப்போ வந்து ஒரு குழந்தை ரொம்ப சீரியஸாக இருக்குது, ஒரு குழந்தை அப்பா அம்மா இல்லாமல் நிற்கிது. என்ன தான் ஆயிரம் பேர் இருந்தாலும், தாத்தா பாட்டி இருந்தாலும், இல்லை பெரியப்பா பெரியம்மா இருந்தாலும், எத்தனை பேர் இருந்தாலும் அப்பா அம்மா இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வேறு யாராலுமே கொடுக்க முடியாதுங்க. இது நிதர்சனமான உண்மை. ஆயிரம் அன்பு கொடுத்தாலுமே அப்பா அம்மாவுக்கு நிகராகாது. அந்த ஒரு வருத்தம் தாங்க. மூணு நாளாக சரியாக சமைக்காமல், சரியாக சாப்பிடாம, சரியாக தூங்காமல் ரொம்பவும் டிப்ரெஷனில் இருந்தேங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமான நாள் இல்லைங்களா? அன்றைக்கி ஏகாதசி திதி ப்ளஸ் வந்து ட்ரிபிள் சிக்ஸு ஒரு ஏஞ்சல் நாளாகவும் இருந்தது அன்னைக்கு. அன்றைக்கி காலையிலேயே பூஜை பண்ண வேண்டியது. ஆனால் என்னால் அன்றைக்கி என்னமோ தெரியல, காலையில் பூஜை பண்ண முடியலைங்க. ஆறு மணி ஆறு ஆறு மணி ஆறு நிமிஷத்தில் பூஜை பண்ணலாம் தான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். பட் என்னால் பூஜை பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன். சரி ஈவினிங் பண்ணிக்கலாம், ஆறு ஆறுக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சேன். மதியம் இந்த மாதிரியான ஒரு நியூஸ் வந்ததுக்கப்புறம் எனக்கு நான் வெள்ளிக்கிழமையும் விளக்கேற்றலை, சனிக்கிழமையும் விளக்கேற்றலைங்க, ஞாயிற்றுக்கிழமையும் ஏற்றலை. மூணு நாள் வந்து பூஜை அறை பக்கமே போகல. ரொம்ப வேதனையில் இருந்தேன். சனிக்கிழமை தான் அவங்க டெட் பாடி எடுத்துகிட்டு வந்தாங்க. அதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப டிப்ரெஷனில் போயிட்டு இன்றைக்கி காலையில் எழுந்து தாங்க தலைக்கு குளிச்சுட்டு வீடெல்லாம் மாப் போட்டுட்டு ரொம்ப எளிமையான முறையில் தான் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கிறேன். நமக்கு கஷ்டம் வந்தாலும் சரி, இல்லை சந்தோஷம் வந்தாலும் சரி, திட்டினாலும் சரி, நான் நான் வந்து எப்பவுமே சொல்கிற மாதிரி தான் இவங்கக்கிட்ட தான் நான் கேட்கணும். நான் வேறு யார்கிட்ட போய் கேட்க முடியும்?
அதனால தான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் வந்து ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறேன், அந்த குழந்தை சீக்கிரமாகவே ரெக்கவர் ஆகி வந்துடணும். அந்த ரெண்டு குழந்தைங்களும் நல்லபடியாக வளர்ந்து அவங்க அப்பா அம்மா பேரை வந்து அவங்க நல்லா நாட்டணும், இறந்த அவங்க ரெண்டு பேரோடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி நீங்களும் வேண்டிக்கோங்க. முகம் தெரியாதவங்க தான் அவங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. முகம் தெரியாத அவங்களுக்கு நீங்கள் வைக்கிற அந்த பிரார்த்தனை அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். நான் ஒருத்தர் நான் ஒருத்தர் வேண்டுறதும் இல்லை ஒரு பத்து பேர் கூட்டாக அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும், அந்த குழந்தை நல்லபடியாக ரெக்கவர் ஆகி வரட்டும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய பலன் உங்களுக்கும் கிடைக்குங்க. ஸோ நீங்களும் வேண்டிக்கோங்க, நானும் வேண்டிக்கிறேங்க. இன்ன வரைக்குமே வந்து குழந்தை அப்சர்வேஷனில் தான் இருக்குது. நான் வீடியோவை நான் எடுத்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். வாய்ஸ் ஓவர் கொடுக்குற வரைக்குமே அப்சர்வேஷனில் தான் இருக்குது. இன்னும் எந்த முன்னேற்றமும் கிடையல கிடைக்கலங்க. ஒருவேளை இனிமே வர நாட்களில் குழந்தை நல்லா முன்னேற்றமாகி நல்லபடியாக பொழைச்சி வந்துடணுங்க. அந்த வேண்டுதல் தான் எனக்கு முருகப்பெருமான்கிட்ட நான் வச்சுருக்கிறேன். என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க. ஒரு சில டைமில் கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்ற ஒரு சந்தேகம் வரதான் செய்யுது. ஏதாவது ஒரு விதத்தில் காப்பாற்றிருக்கலாம்னு சொல்லி, இது வந்து விதின்னு சொல்கிறதா, கர்மான்னு சொல்கிறதா, இல்லை முன்னோர்கள் செஞ்ச பாவம்னு சொல்கிறதா, எனக்கு என்னன்னு சொல்ல தெரியலங்க. என்ன இருந்தாலும் முன்னோர்கள் செஞ்ச பாவமாக இருந்தாலுமே இந்த ஜென்மத்தில் நாம் நல்லது தானே செய்கிறோம். அதை ஏதாவது ஒரு வகையில் காப்பாற்றிருக்கலாம். எத்தனையோ வயசானவங்களாம் இருக்கிறாங்க, ரொம்ப முடியாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் அழைச்சிட்டு போகலாம். வாழ வேண்டிய பசங்களை இந்த மாதிரி அழைச்சிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. மனசில் பாரமாக இருக்குங்க. ஏதோ ஒரு மலையை என் மனசுக்குள்ளே போட்டு அழுத்தி வச்ச மாதிரி ஒரு பாரமாக இருக்குது. இன்றைக்கி வீடியோவில் முக்கியமாக நான் உங்ககிட்ட ப்ரே பண்ண சொல்லி கேட்கறதுக்காக தான் அந்த வீடியோவே எடுத்தேன். நான் இல்லாட்டி வீடியோ கூட எடுத்திருக்க மாட்டேங்க. எல்லாருமே சேர்ந்து நம்ம ப்ரே பண்ணிக்கலாம். கரு கண்டிப்பாக முருகப்பெருமானோட அருளாசியோட அந்த குழந்தை வந்து நல்லபடியாக ரெக்கவர் ஆகி வரணுங்க. அவள் ரெக்கவர் ஆகி வந்துட்டால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. ப்ரே பண்ணுற எல்லாருக்குமே நான் என்னுடைய மனமார்ந்த என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. இப்போது முருகப்பெருமானுக்கு ஒரு ஆறு அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அழகாக ஒரு அலங்காரம் பண்ணிவிட்டு இருக்கிற பூவை வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஆறு தீபம் ஏற்றலாம். ஆறு நெய்வேத்தியம் என்னால் வைக்க முடியலைனாலும் ஆறு தீபம் ஏற்றலாம், நெய் தீபமாக ஏற்றலாம்னு சொல்லிட்டு ஆறு வெற்றிலை எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வந்து ஆறு அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றிக்கிறேங்க. இன்றைக்கி சொல்ல வேண்டிய ஒரு பாடல், பொதுவாக வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, வேல்மாறல் படிக்கிறது, இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இன்றைக்கி வந்து குறிப்பாக இந்த ஒரு பாடலை சொல்லும்போது அதுக்கு வந்து நல்ல பலன், நம்ம என்ன கேட்டாலுமே அது நமக்கு நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பாடலை தான் இன்றைக்கி நான் சொல்லிக்க போகிறேங்க. இந்த பாடலை வந்து நம்ம அர்ச்சனை பண்ணும்போதும் சொல்லலாம். உதிரி பூக்கள் வச்சுருந்து அதை அர்ச்சனை பண்ணும்போதும் சொல்லலாம். அந்த மாதிரி அர்ச்சனை பண்ணுறதுக்கு இல்லைன்னாலும் தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி நம்ம உட்காந்துட்டு இந்த பாடலை சொன்னோம் அப்படின்னா முருகப்பெருமான் வந்து ஒரு கரங்கள் இல்லைங்க, பன்னெண்டு கரங்களால் நம்ம கேட்ட வரத்தை கொடுத்துருவார் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயங்க. அந்த பாடல் வந்து நாத விந்து கலாநிதி நமோ நம, வேத மந்திர சொரூபா நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம, வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம, போக அந்தரி பாலா நமோ நம, நாக பந்தமயூரா நமோ நம, பரசூரர் சேத தண்ட வினோதா நமோ நம, கீத கிங்கனி பாதா நமோ நம, தீர சம்பிர வீரா நமோ நம, கிரிராஜ தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, வேத குஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய் முருகா அப்படின்ற பாடலை சொல்லிட்டு இன்றைக்கி வந்து மனசார என்னுடைய வேண்டுதலை முருகப்பெருமான்கிட்ட வச்சிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வேண்டுதலையாவது முருகப்பெருமான் நிறைவேற்றி வைக்கணும், கண்டிப்பாக நிறைவேற்றி வச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு என்ன சொல்கிறது, அவர்கிட்ட வந்து நான் ரெக்வஸ்ட்டாக கேட்டாலும் சரி, இல்லை வந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும்னு அடம் பிடிக்கிறேன்னு கூட வச்சுக்கோங்களேன், இந்த வேண்டுதலை வச்சுக்கிறேன், கண்டிப்பாக முருகப்பெருமானுக்கு கேட்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. அதுக்கப்புறம் கந்த சஷ்டி கவசம் வேல்மாறல் படிச்சுக்கிட்டேன். முருகப்பெருமானுக்கு என்ன மந்திரங்கள் தெரியுமோ அதை எல்லாமே சொல்லி இன்றைக்கி என்னுடைய வழிபாடை வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தாங்க நான் வந்து செஞ்சுக்கிறேன். இது எல்லாமே சொல்லி முடிச்சுட்டு கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு என்னுடைய வழிபாட்டை நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த பாடலை சொல்லி முருகப்பெருமான்கிட்டே நான் வந்து இந்த வேண்டுதலை வைக்கும்போது நாம் வந்து முருகர்கிட்டேயே ஐக்கியமானது போல், அவரோடையே நம்ம ஐக்கியமானது போல் ஒரு ஒரு சுச்சுவேஷன் என் மனசில் தோணுச்சுங்க. அது வந்து வார்த்தையால் சொன்னால் உங்களுக்கு புரியாது. இப்போ நான் ரொம்ப எமோஷ்னலாக இந்த விஷயத்த சொல்கிறேன்னா அதனுடைய பவர் என்னன்றது எனக்கு மட்டும் தான் புரியும். சொல்கிறவங்களுக்கு வந்து கேட்குறவங்களுக்கு அது புரியாதுங்க. அந்த மாதிரியான ஒரு பாடல் தான் இது. இந்த பாடலை ஒரு முறை நீங்கள் ஃபோனில் போட்டு கேட்டிங்கன்னா கூட நீங்களும் முருகப்பெருமான்கிட்ட ஐக்கியமானது போல் ஒரு ஒரு ஃபீல் தோணுங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய வேலையை போய் செய்ய ஆரம்பிக்கலாம். முருகப்பெருமான்கிட்ட இந்த பாடலை சொல்லி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்கலாங்க. கடன் பிரச்சனை தீரணுமா, குழந்தை பாக்கியம் வேணுமா, வருமானம் பெருகணுமா, வீடு வாங்கணுமா, நிலம் வாங்கணுமா, ஆரோக்கியம் வேணுமா, இப்படின்னு என்ன வரம் கேட்டாலும் முருகப்பெருமான் வந்து பன்னிரெண்டு கரங்களால் நமக்கு வாரி கொடுப்பார் அப்படின்றதும் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. என்னுடைய வேண்டுதல் எல்லாம் குழந்தை நல்லபடியாக ரெக்கவர் ஆகி வரணும், அந்த ரெண்டு ஆத்மாக்களும் நல்ல ஆத்மா சாந்தி அடைஞ்சு அவங்க வந்து சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு நான் வேண்டுதல் வச்சுக்கிறேங்க. நீங்களும் கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கோங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க. எத்தனை பேர் இதை வந்து ப்ரே பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல. ப்ரே பண்ணிங்க அப்படின்னா அந்த குழந்தை ரெக்கவர் ஆகி வந்ததுன்னா அதனுடைய புண்ணிய பலன் உங்களையும் வந்து சேருங்க. இது வந்து ரெக்வஸ்ட்டாக உங்ககிட்ட கேட்குறேன். எத்தனை பேர் ப்ரே பண்ணுறீங்களோ அத்தனை பேருடைய பிரார்த்தனையும் அந்த குழந்தைக்கு போய் சேரும் அப்படின்றதும் ஒரு உண்மையான விஷயந்தாங்க. அது மட்டும் இல்லை, நாளைக்கு வந்து பௌர்ணமி திதி இருக்குங்க. செவ்வாய்க்கிழமையோட பௌர்ணமி திதி இருக்குங்க. பொதுவாக வந்து விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்றா தான் வரும். ஆனால் இந்த தரம் வந்து விசாக நட்சத்திரம் முடிஞ்ச பிறகு தான் பௌர்ணமி திதி தொடங்குதுங்க. ஸோ பௌர்ணமி திதியில் நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலுமே அது நடக்கும். ஏன்னா அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வந்து பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் நம்ம வேண்டுதல் வைக்கும்போது கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் ஏற்றுக்கும், அதை வந்து நடத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கும் இதே பிரார்த்தனையை தான் நான் வைக்க போகிறேன். நாளைக்கு அந்த குழந்தை எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.